பகுதி ஆறு. கரடியும் தேனீக்களும். காட்டின் அடர்ந்த பகுதியில் பாலு என்ற ஒரு பெரிய கரடி வாழ்ந்து வந்தது. அது மிகவும் வலிமையானது. ஆனால் ஒரே ஒரு குறை மைனஸ் அதற்கு தீராத பேராசை இருந்தது. குறிப்பாக தேன் என்றால் அதற்கு பைத்தியம். தேனின் இனிமையான வாசனையை நுகர்ந்தாலே அதன் கால்கள் தானாக அந்த திசையை நோக்கி நகரத் தொடங்கும். ஒரு நாள் காட்டில் நடந்து கொண்டிருந்தபோது அதன் மூக்கை தேனின் நறுமணம் தாக்கியது. அது சுற்றிலும் பார்த்தபோது ஒரு உயரமான மரத்தில் தேனீக்கள் தங்கள் கூட்டை அழகாக கட்டியிருந்தன. அந்த கூண்டிலிருந்து சுவையான தேன் சொட்டு சொட்டாக சிந்துவதைக் கண்டவுடன் பாலுவின் வாயில் நீர் ஊறியது. ஆஹா, இதுதான் எனக்கான மாபெரும் விருந்து. இன்றே இந்த கூட்டை உடைத்து அத்தனை தேனையும் குடிக்க வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது. பாலு அந்த மரத்தில் விறுவிறுவென ஏறத் தொடங்கியது. அதன் பலமான கால்களும் கூர்மையான நகங்களும் மரத்தை பற்றிக் கொள்ள உதவின. சிறிது நேரத்தில் அது தேன்கூடு இருந்த கிளைக்கு அருகே சென்றது. தன் கூர்மையான நகங்களால் கூட்டை லேசாக அசைத்தது. சிறிது தேன் அதன் கைகளில் சொட்டியது. அதை நக்கிக் கொண்டே, என்ன ஒரு அற்புதம்! இன்னும் நிறைய வேண்டும் என்று நினைத்து கூட்டை இன்னும் பலமாக தட்டியது. அந்த அசைவைக் கண்டு உள்ளிருந்த நூற்றுக்கணக்கான தேனீக்கள் பதறிப்போய் தங்கள் கூட்டிலிருந்து பௌர் என்ற ரீங்காரத்துடன் வெளியே வந்தன. அவை தங்கள் வீட்டை காப்பாற்ற தயாராயின. ஒரே கூட்டமாக பாலுவை சுற்றி பறந்து தங்கள் கூர்மையான கொடுக்கால் அதை கொட்டத் தொடங்கின. கரடியின் தடிமனான தோலையும் தாண்டி அந்த வலி கடுமையாக இருந்தது. ஐயோ அம்மா என்று வலியால் அலறிக்கொண்டே பாலு மரத்திலிருந்து தரையில் குதித்து ஓடத் தொடங்கியது. அதன் உடம்பின் பல இடங்களில் தேனீக்கள் கொட்டியதால் வீக்கமும் எரிச்சலும் ஏற்பட்டது. ஓடி ஒரு ஆற்றங்கரையில் நின்ற பாலு, ஆ, இந்தச் சிறிய தேனீக்கள் இவ்வளவு வலிமையானவைகளா? நான் இவ்வளவு பெரிய விலங்காக இருந்தும் அவற்றை வெல்ல முடியவில்லையே என்று அதிர்ச்சியுடன் தனக்குள் பேசிக்கொண்டது. தூரத்தில் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்த சிங்கம் என்ற நீதிபதி கம்பீரமாக நடந்து பாலுவின் அருகில் வந்தது. அதன் பார்வையில் கண்டிப்பும் கனிவும் ஒருங்கே இருந்தன. சிங்கம் மெதுவாக கூறியது, பாலு, உன் பேராசை உன்னை இவ்வளவு பெரிய வலியில் தள்ளியுள்ளது. சிறிய உயிர்களை ஒருபோதும் குறைவாக எடை போடக்கூடாது. அவை தனித்தனியாக சிறியவைகளாக இருந்தாலும் ஒன்றிணைந்து செயல்படும்போது எவ்வளவு பெரிய வலிமையை உருவாக்க முடியும் என்பதை இப்போது புரிந்து கொண்டாயா என்று சிங்கம் கேட்டது. பாலு தலைகுனிந்து, ஆம் நீதிபதியே, என் பேராசையால் நான் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டேன். இனிமேல் ஒருபோதும் தேனீக்களின் வீட்டை கலைக்க மாட்டேன். அவர்கள் தங்கள் உழைப்பால் தேன் சேமிக்கிறார்கள். நான் வேண்டாத இடத்தில் தலையிடாமல் வாழ்வேன் என்று உறுதியளித்தது.
சிங்கம் புன்னகைத்து, நல்லது. வலிமை என்பது உடல் அளவில் மட்டுமல்ல, ஒற்றுமையாலும் உழைப்பாலும் வருவதே உண்மையான வலிமை. பேராசை ஒருபோதும் வெற்றியை தராது என்றது. அன்று முதல் பாலு தன் ஆசையை கட்டுப்படுத்தி மற்ற உயிர்களை மதித்து வாழ்ந்தது.